Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Chicken Chalna. இது வந்து நம்ம கடையில் செய்கிறத விட ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் வீட்டிலே செய்யலாம். இதுக்கு வந்து ரெடிமேடான மசாலா பொடியெல்லாம் வேண்டாம், வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி தந்திருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க Chicken Chalna எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டே ரெண்டு பிஞ்சு வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன், ஜாஸ்தி போட்டுறாதீங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் பன்னெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் கடாயோ பேனோ எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. போட்டு ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இதில் இப்போ நம்ம வெந்தயம், அப்புறம் அது கூடயே நம்ம இந்த அரிசியையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்குங்க. இந்த மாதிரி சே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த பொருட்களை சேர்த்து வறுத்திங்கன்னா இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும் வறுக்கிறதுக்கு. அதனால் இது மூணையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வருங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறம் மாறி சிவந்து வரும், அரிசி நல்லா பொரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம மீதி இருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்து விடுங்க. கலர் மாறக்கூடாது, நல்லா வாசனையாக வரும். அந்த மாதிரி வறுத்து விடணும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து இந்த வரமிளகாயும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விடுங்க. இந்த மிளகாயோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும் வறுபட்டு. அந்த டைமில் நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு இதை பொடி பண்ணணும். அதனால் இப்போ ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸான பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுதான் குழம்பு மிளகாய் பொடி. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் நிறையாவும் அளவில் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மிளகாய் பொடி க கறி குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பும், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா இது கூட இந்த க கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நைஸாக இந்த மாதிரி தேங்காயோடு சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துருக்கலாம். இப்போ இதில் ஒரு ஏழு எட்டு கிராம்பு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்டார் அன்னாசிப்பூ எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு ஏலக்காய், அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டையை பிச்சு போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இதை வந்து ஒன்று ரெண்டாக வந்து நம்ம இடித்து கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி இடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் அரை கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். புதினா ஜாஸ்தி இருக்கணும், கொத்தமல்லி கம்மியாக இருக்கணும். இப்போ இதில் இந்த அளவுக்கு பெரிய சைஸில் ரெண்டு தக்காளியும் எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடானதும் அதில் பிரியாணி இலை, கல்பாசி கொஞ்சம் போட்டுட்டு இந்த வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டுருங்க. வெங்காயத்தை கட் பண்ணலாம் அவசியம் இல்லை, இதே மாதிரியே போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் நறுக்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டோன்னே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்ல, அவ்வளவு போதும். அந்த டைமில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, இந்த ஏலக்காய் கிராம்பெல்லாம் இடித்து அந்த பொடியை இதில் இப்போ போடுங்க. போட்ட உடனேயும் கொஞ்சம் ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் மசாலா வதங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் தக்காளியை ஆட் பண்ணிடுங்க. அந்த ரெண்டு தக்காளி காமிச்சேன் இல்லையா, அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வதக்கி விடணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதில் இந்த சமயத்தில் நம்ம புதினாவும் கொத்தமல்லி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரும் இல்லையா, இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சிக்கனில் இருக்க அந்த தண்ணி பதமெல்லாம் போய் இந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா பிங்க் கலரில் இருந்துச்சு இல்லையா, இப்போ அது வந்து ஒயிட் கலராக மாறுது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, குழம்பு மிளகாய் பொடி நம்மளே ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த சிக்கனோட கொஞ்சம் ஃப்ளேமை லோவாக வச்சுட்டு வதக்கி விடணும். இந்த தக்காளி, இந்த சிக்கன் இதெல்லாம் வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் சேர்ந்து இந்த மசாலாவில் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விடும்போது கொஞ்சம் மசாலாவும் வதங்கி வரும். ஏற்கனவே நம்ம அதை ரோஸ்ட் பண்ணி தான் பவுட்ரு பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நேரமெல்லாம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த சிக்கனோட சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த டைமில் நம்ம இதுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை மா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த சால்னாங்கிறது நம்ம பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் தண்ணியாகவே கூட வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த பருப்பு, முந்திரி பருப்பு, நடக்கடலை பருப்பெல்லாம் போட்டு அரைச்ச தேங்காய் சேர்க்கும்போது இது கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ இந்த சமயத்தில் உப்பு ஆட் பண்ணிடுங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல பார்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா ஊ எல்லாமே தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இதை இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக விட்டுறணும். நல்லா வேக விட்டோடனே அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், மேலே கூட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, நடக்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து இதை வந்து நல்லா இந்த கிரேவி கூட கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த இது கிரேவி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் நல்லா தாராளமாக தண்ணி விடலாம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கிங்க. தண்ணியாக வேணும்னா நல்லாவே தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது கொதிச்சு கொதிச்சு வரும்போது நம்ம அந்த குழம்பு வந்து இந்த நிலக்கடலை பருப்பு இதெல்லாம் போட்டதுனால கெட்டிப்படும். அதனால நல்லாவே தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடி லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் ஃப்ளேம் கம்மியாக இருந்தால் கூட கூட்டி வச்சுக்கோங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சிக்கனும் நல்லா வந்துருச்சு. இப்போ இது நம்ம ஜாதிக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிடுவோம். ஏன்னா இதில் ஜாஸ்தி போட்டிங்கன்னா கசப்பாகும். அதனால் ரெண்டே ரெண்டு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். இப்போ இதில் கொத்தமல்லி கலந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம Chicken Chalna வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா இப்போ நம்ம ஜாதிக்காயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடிடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் இப்போ எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்ம Chicken Chalna எவ்வளோ அருமையான கலர்ஃபுல்லான ரெடி ஆயிருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது, நல்லா டேஸ்டானது. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து பாருங்கள், ஈஸியான குழம்பு பொடி கூட வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலலாம் பவுட்ரு வாங்க அவசியம் இல்லை. இதே மாதிரி ரெடிமேடாக செஞ்சு நீங்களே செஞ்சிடலாம். இது மாதிரி புதுசு புதுசாக ரெசிபிகள் போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுக்க வேணும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.